வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு காணொலியிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று கலந்துரையாட இருக்கின்ற விடயம் அண்டை நாடான நேபாளத்தில் கடந்த சில நாட்களாக நடந்து வரும் மிகப்பெரிய அரசியல் போராட்டத்தை பற்றியது. ஆனால் இது வெறும் அரசியல் போராட்டம் மட்டுமல்ல, இது ஒரு தலைமுறையின் கோபமும் எதிர்காலம் மீதான அச்சமும் சேர்ந்து வெடித்திருக்கின்ற ஒரு அரசியல் புரட்சி. இந்த புரட்சியின் பின்னணியிலே என்ன நடந்தது? ஏன் பிரதமர் பதவி விலகினார்? இளம் தலைமுறை அதாவது ஜென்செட் ஏன் வீதியில் இறங்கியது? மேலும் இந்த போராட்டத்தின் பின்னணியில் இந்திய மற்றும் சீனாவின் வகிபாகம் என்ன? ஒரு வரலாற்று பின்னணியுடன் முழு விடயங்களையும் ஆராய்வோம். நேபாளம் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலே இருக்கும் அழகான இமயமலையை கொண்ட நாடு. ஆனால் அதன் அரசியல் வரலாறு அவ்வளவு அமைதியானதாக இருந்திருக்கவில்லை. 2008 மன்னராட்சி ஒழிக்கப்பட்டு குடியரசு நாடாக மாறியதிலிருந்து நேபாளம் அரசியல் ஸ்திரத்தன்மையற்று அடிக்கடி அரச மாற்றங்களை சந்தித்து வருகிறது. கடந்த 17 ஆண்டுகளில் மட்டும் 13 பிரதமர்கள் பதவியில் இருந்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கடந்த சில மாதங்களாக சமூக வலைதளங்களில் ஒரு புதிய இயக்கம் வலுப்பெற்று வந்தது. அதன் பெயர்தான் NepoKid இயக்கம். நேபாளத்தின் அரசியல் தலைவர்களின் குழந்தைகள் ஆடம்பரமான வாழ்க்கையை, வெளிநாட்டு பயணங்கள், விலை உயர்ந்த கார்கள் என சொகுசாக வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் நேபாள இளைஞர்கள் வேலை வாய்ப்பில்லாமல் நாள்தோறும் ஆயிரக்கணக்கில் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு செல்லுகின்ற அவல நிலை இருக்கின்றது. இந்த முரண்பாடு இளைஞர்களிடையே பெரும் கோபத்தை ஏற்படுத்தியது. சமூக வலைத்தளங்களில், குறிப்பாக டிக்டாக்கில் அரசியல்வாதிகளின் குழந்தைகளின் ஆடம்பர வாழ்க்கை படங்களாகவும் வீடியோக்களாகவும் பகிரப்பட்டு NepoKid ஹேஷ்டேக் பரவி வந்தது. இந்த இயக்கம் வலுப்பெற்று வந்த நிலையில் நேபாள அரசு கடந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு அதிரடி உத்தரவை பிறப்பித்தது. பேஸ்புக், வாட்ஸ்அப், எக்ஸ் தளம் அதாவது ட்விட்டர், யூடியூப் உள்ளிட்ட 26 முக்கிய சமூக வலைதளங்கள் நேபாளத்தில் பதிவு செய்யப்படவில்லை என்று கூறி அவற்றை உடனடியாக தடை செய்திருந்தது. இந்த தடை ஏற்கனவே கொதித்துக் கொண்டிருந்த இளைஞர்களிடையே ஒரு தீப்பொறியை பற்ற வைத்தது. இது கருத்து சுதந்திரத்தின் மீதான தாக்குதல் என்று அவர்கள் கருதுகின்றார்கள். இந்த தடையை எதிர்த்து ஜென்செட் என அழைக்கப்படும் இளைஞர்கள் எந்த அரசியல் கட்சியின் பின்புலமும் இல்லாமல் தாங்களாவே போராட்டங்களை ஆரம்பித்துள்ளார்கள். முதலில் அமைதியான போராட்டமாக நடந்து வந்த இந்த இயக்கம் விரைவிலேயே வன்முறையாக மாறியது. தலைநகர் காத்மண்டுவில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் நாடாளுமன்றம் அருகே குவிந்தனர். போராட்டக்காரர்கள் மீதான காவல்துறை துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் 19 பேர் உயிரிழந்தார்கள். 300க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்தார்கள். இந்த துப்பாக்கிச்சூடு போராட்டத்தின் தீவிரத்தை மேலும் அதிகரித்தது. உயிரிழந்த இளைஞர்களின் மரணம் நாடு முழுவதும் கோபத்தை ஏற்படுத்தியது. பிரதமர் KP சர்மாவின் வீடு, அதிபர் இல்லம், பல அமைச்சர்களின் வீடுகள், நாடாளுமன்றம் மற்றும் உச்ச நீதிமன்றம் போன்ற அரச கட்டிடங்கள் அனைத்தும் போராட்டக்காரர்களால் தீக்கிரையாக்கப்பட்டன.
நிதியமைச்சர் விஷ்ணு பிரசாத் தெருவில் ஓடும் போது போராட்டக்காரர்களால் துரத்தப்பட்டு தாக்கப்பட்டார். போராட்டம் தீவிரமடைந்ததை அடுத்து பிரதமர் KP Sharma தனது பதவியை ராஜினாமா செய்ததாக அறிவித்தார். சமூக வலைதளத்தின் மீதான தடையை நீக்குவதாகவும் அரசு அறிவித்திருந்தது. ஆனால் இந்த அறிவிப்புகள் போராட்டத்தை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வர உதவவில்லை. இளைஞர்கள் வெறும் சமூக வலைதள தடைக்காக மட்டுமல்ல, பல ஆண்டுகளாக தங்கள் வாழ்வில் நிலவும் ஊழல், வேலைவாய்ப்பின்மை மற்றும் அரசியல் தலைவர்களின் ஆடம்பர வாழ்க்கை ஆகியவற்றுக்காகவே போராடுகிறோம் என்று கூறினார்கள். நேபாளத்தில் நடக்கும் போராட்டம் உள்நாட்டு பிரச்சனையாக இருக்கின்றது. இருந்தும் உள்நாட்டு குழப்பங்களின் பின்னணியிலே அண்டை நாடான இந்திய மற்றும் சீனாவின் மறைமுக அரசியல் போட்டி இருப்பதை நாம் மறுப்பதற்கு இங்கு இல்லை. இந்திய நேபாளம் நிலத்தால் சூழப்பட்ட ஒரு நாடு. அதன் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதிக்கு இந்தியாவுடனான எல்லைகளை பெருமளவு நம்பியிருக்க வேண்டிய சூழ்நிலை. இந்தியாவுடனான பொருளாதார உறவு மிகவும் முக்கியமானது. மேலும் நேபாள அரசியல் கட்சிகள் மற்றும் தலைவர்களுடன் இந்தியாவுக்கு நெருக்கமான தொடர்புகள் உண்டு. சமீபத்திய ஆண்டில் நேபாளத்தில் சீனாவின் செல்வாக்கு பெருகி வருகிறது. சீனா நேபாள கம்யூனிஸ்ட் கட்சிகளை ஒருங்கிணைப்பதில் முக்கிய வகிபாகம் வகித்து வருகிறது. மேலும் நேபாளத்தின் உள்நாட்டு அரசியல் விடயங்களில் சீனா மறைமுகமாக தலையிடுவதாக ஒரு கருத்து நிலவி வருகிறது. உதாரணமாக, பிரதமர் பதவி விலகியதிலிருந்து விலகிய KP சர்மாவை பதவி விலக வேண்டாம் என்று சீனா மறைமுகமாக அறிவித்ததாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இந்த இரு வல்லரசுகளின் அரசியல் போட்டி நேபாளத்தின் ஸ்திரத்தன்மையை மேலும் சீர்குலைக்கும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றார்கள். இந்த போராட்டம் நேபாளத்தின் அரசியல் எதிர்காலத்தை எங்கு கொண்டு செல்லும் என்பது இப்போதைக்கு உறுதியாக தெரிவிக்க முடியவில்லை. ஆனாலும் ஒரு விடயம் மட்டும் தெளிவாகிறது. இது அரசியல் மாற்றத்தை உருவாக்கி சக்தி மிக்க இளைஞர் சமுதாயத்தை உருவாக்குகின்ற நிலை உருவாகி இருக்கின்றது. இந்த தகவல்கள் அனைத்தும் நேபாள போராட்டத்தை பற்றிய தெளிவான பார்வையை உங்களுக்கு அளித்திருக்கும் என நம்புகின்றேன். மேலும் மற்றொரு வீடியோவிலே உங்களை சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.